ஆன் ஆயிடுச்சு.
போதும்டா, விட்றா.
ஹலோ நேயர்களே, வாங்க உள்ளே போய் நேராக போய் பார்க்கலாம் பறவைகளை. வாங்க உள்ளே போய் என்னென்ன பறவை இருக்குன்னு பார்த்துருவோம் உள்ளே. வாங்க. ஓகே, இங்கே பாருங்க, இப்போ நம்ம பறவைக்கு இது வந்துட்டோம். பச்சைக்கிளி பறவை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். வாங்க போகலாம் உள்ளே. எனக்கு செயின்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஏன்னா இது வந்து பறவைகள்லாம் உள்ளே வெளியில் போகாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்காங்க. வாங்க பாருங்கள், எல்லாமே பாருங்கள், கிளியெல்லாம் மேலே இருக்குது. வண்ண வண்ண கிளிகள்லாம் இருக்கிறது. கிளி, பச்சைக்கிளி, குருவி இருக்குது, ஏதோ ஒன்று ரெண்டு கிளிகள் தான் அதிகமாக இருக்குது. பச்சைக்கிளி, பஞ்ச வண்ணக்கிளி, பல வகையான வண்ணக்கிளிகள் உள்ளன. எல்லாம் கூண்டில் மேலே ஏறி உட்காந்துக்குதுங்க. பார்க்குது பாரு, நம்மளை ரொம்ப ஃப்ரெண்டாக பார்க்கிறார்கள். நம்மளை வரவங்கெல்லாம் எல்லோரும் ஃப்ரெண்டாக பார்த்து நம்ம ரொம்ப கூட மகிழ்ந்து இதுவாக இருக்குது. நம்ம ஒன்றோட ஒன்றோட இதாக இருக்குது. இப்போ பாருங்கள் பாருங்கள், இப்போ கை மேலே மேலேயெல்லாம் வந்து விழும் பாருங்க, உட்காரும் பாருங்க மேலே, தோள் மேலே வந்து உட்காரும். ஆமாம், வாங்க போகலாம். நல்லா கூண்டெல்லாம் நல்லா அமைச்சு விட்ருக்காங்க. தண்ணி, அதுக்கு தீவனம் எல்லாம், சாப்பாட்டுக்கெல்லாம் தீவனம்லாம் போட்டு நல்லா வளர்க்குறாங்க. அதுக்கு ஆள் உள்ளே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த கிளியை பாருங்கள், கையை கொத்து மாடில் வந்து கையில் வந்து உட்காந்துச்சு மேலே, அது வந்து உட்காந்துச்சு மாடில், அதுவே போகுது, திரும்பவும் வருது. இங்க பாருங்கள், இப்போ வந்து தோலில் வந்து உட்காரும் பாருங்கள், பார்க்கறது பாருங்கள். நம்மளை கிட்ட ஒன்றுமே பண்ணல, நம்மளோடைய ஒன்றுமே நல்லா சூப்பராக நல்லா இதாக இருக்குது, ஃப்ரெண்ட்லியாக. பாருங்கள், கலர் நல்லா இருக்குது, சூப்பராக கலர். பாருங்கள், கையில் மேலே ஏறும். வராரு வராரு வராரு, வந்துட்டாரியா, வந்துட்டார். ஹலோ கிளி, பாய். ஹலோ ஹலோ ஹலோ. பாருங்க, கொத்துது பாருங்க. அந்த இதை துணி சட்டையெல்லாம் கிழிக்குது. என்கிட்ட கொடுத்துட்டேன், வாங்கிங்கன்ட்டு.
நான் இன்னும்
இங்க பாருங்க, இது ஒரு கிளி. இது வந்து வெள்ளையாக ஒரு கிளி இருக்குது, வெள்ளை கலரில். பாருங்க, மாட்டில் ஏதோ உட்காந்து ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்குது. இங்கே பாருங்க, ரெண்டு கிளி நம்ம பின்னாடியே வரும் பாருங்க. வாங்க வாங்க வாங்க, பின்னாடியே வாங்க வாங்க வாங்க. வாங்க வாங்க, ஒன்றும் பண்ணல, வாங்க நீங்கள் வாங்க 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 வாங்க, பின்னாடி வாங்க. வராரு பார், வராரு பார், வராரு. நம்ம கிளி வராரு, வந்துக்கிட்டே இருக்கார் நம்ம பின்னாடியே. வராரு வராரு. என் பின்னாடியே வருது பாருங்க. வாங்க வாங்க வாங்க, கிளிக்க பாருங்க, இங்கே பாருங்க கிளி. கிளி பின்னாடியே பின்னாடியே வருது பாருங்க. வாங்க வாங்க வாங்க, இப்படி வாங்க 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 வாங்க, வா வா வா, இந்த விடா விடா, வாங்க வாங்க, அப்படி போடு. வாங்க, எடுங்க எடுங்க, சீக்கிரம். அப்படியே எடுங்க, அப்படியே எடுங்க, எடுங்க எடுங்க எடுங்க, இங்கே பாருங்க.
ம்.
நான் அப்படி வரேன், நிற்கிறேன், எடுங்க.
எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க.
இது பார்த்துட்டு பாருங்க. ஏன் ரொம்ப பாசமாக இருந்துச்சுங்க அது.
ம்.
நாங்கள் காலியாக இருக்குங்க, அதனால இப்போ நம்ம வந்து எடுக்கிறோம். இப்போ கூட்டமாக இருந்துச்சுங்க, யாரும் இது பண்ண முடியாது இப்போ.
ஆமா.
அது ரொம்ப இது பெரிய விஷயம் அது.
<laughs>
ஐயோ, விட மாட்டேங்கிறாங்க.
சும்மா தட்டி விடுங்க, தட்டி விடுங்க.
இல்லை இல்லை, பக்கம் மெதுவாக நேக்கா கீழே விடணும். வேணாம் வேணாம், இது இது அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, எடுங்க.
நான் போக எடுக்கிறியா?
போதும், ஓகே.
கிளி பறக்காமல் இருக்குது பாருங்க, செயின் போட்டிருக்காங்க பாருங்க, வெளியில் வராமல் இருக்குது. வெளியே இங்கே அந்தந்த தனித்தனியாக அந்தந்த ரூமில் வந்து அந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. கிளிக்கு தண்ணியெல்லாம் வச்சுருக்காங்க. இயற்கையாக அப்படியே நம்ம மாதிரி கூண்டெல்லாம் கட்டி விட்ருக்காங்க, கிளி கூண்டெல்லாம்.
பயப்படாத, பயப்படாத, விளாடு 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 விளாடு. அது முடியும். அதை கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிறேன்.
ஒரே ரெண்டு கேமராமேன்.
எங்க போற?